உயில் எழுதாதீர்கள் ஏன்? இந்த தலைப்புல தான் இன்னைக்கு பேச போறோங்க. பொதுவா எதிர்மறையான தலைப்பை நம்ம வைக்கிறதில்ல. பலர் யூடியூப் வியூவர்ஸுக்காக இந்த படம் பார்க்கலைன்னா இழப்பு உங்களுக்கு தான், சாவறதுக்குள்ள கட்டாயம் பார்த்தே ஆக வேண்டிய படம், பட்டா இல்லைன்னா உங்க நிலம் அவ்வளவுதான், உங்களுக்கு அதிகம் இருக்குதா அப்ப கிட்னி ஃபெயிலியருக்கான அறிகுறி தான், இப்படி எக்கச்சக்க எதிர்மறையான தலைப்பை வைப்பாங்க. ஆனா நாம இது வரைக்கும் அப்படி வச்சதில்லை. ஆனால் இன்றைக்கு அதை நாமளும் செய்திருக்கிறோம். எதிர்மறையான தலைப்பை வச்சிருக்கோம். உயில் எழுதாதீங்க அப்படின்னு தலைப்பு. ஒரு கத்தியை எடுத்து கையை கிழிச்ச ரவுடிக்கும் ஒரு கத்தியை எடுத்த கையை கிழிச்ச டாக்டருக்கும் எத்தனையோ வித்தியாசம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நாமும் நல்லதுக்காக மருந்து போடத்தான் உங்க கையை கிழிக்கும் டாக்டரா மாற போறோம். உயில் ஏன் எழுதக்கூடாதுன்னு சொல்றதே ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்க போறோம். காலங்காலமா உயில் என்பது மக்களோட மக்களா ஒட்டிக்கிட்டு இருக்க விஷயம் தான், ஒன்றும் புதுசு இல்லை. கடல், யானை, ரயில் மாதிரி சொத்துக்கும் மனிதனுக்கும் உயிலுக்கும் ஒரு தொடர்பு இருந்துகிட்டே தான் இருக்கு. அது மனசோட கலந்த விஷயம் இல்லையா? பாகப்பிரிவினையோ தான செட்டில்மெண்ட்டோ விற்பனையோ இப்படி எதை எழுதி வச்சாலும் உடனடியாக அமலுக்கு வந்துடும். ஆனால் இந்த உயில் மட்டும்தான் எழுதி வைக்க ஆள் செத்ததுக்கு அப்புறம் நடைமுறைக்கு வரும். ஆனால் இந்த பையன் அதிலேயும் ஏதோ ட்விஸ்ட் வைக்கிறான் என நீங்களும் நினைக்கலாம். உண்மையில் எதிர்மறையாக பேசி உங்களை கவரணும்னோ உண்மைக்கு புறம்பாகவோ நம்ம பேச போகிறது இல்லை. இந்த வீடியோவின் இறுதியில் இப்படி ஒரு பார்வை சரிதான், உயில் எழுதுவதை கொஞ்சம் யோசித்து தான் செய்யணும் என நீங்களே சொல்வீங்க. அவ்வளோ தகவல்கள் இருக்குது. அதனால் வாங்க ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த வீடியோவை உயில் எழுதாதீங்க என்ற சமாச்சாரத்தை பேசிவிடலாம். இந்த காணொலிக்கு செல்லாத முன்னர் அனைவருக்கும் ராஜாத்தி பதிப்பகத்தின் இனிய வணக்கங்கள். நம் பதிப்பகத்தில் இதுவரை 81 நூல்கள் சொத்து நிலம் சார்ந்த சட்ட புத்தகங்கள் வந்துள்ளது. அதன் விவரங்களை பெற 99406 84644 என்கிற வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஹாய் என வாட்ஸ்அப் அனுப்பினால் நமது புத்தக விவரங்கள் உங்களது செல்போனுக்கு வரும். உங்களுக்கு தேவையான புத்தகங்களை பெற்றுக்கொள்ள இயலும். www.rajathipathippagam.com என்கிற இணையதளத்திலும் நமது புத்தக விவரங்களை பார்க்க இயலும், ஆர்டர் செய்ய இயலும். இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. சரி, நம் தலைப்புக்குள் சென்று விடலாம். கேள்வி எண் 1, உயில் எழுதக்கூடாதா? ஏனப்பா, ஒரு காலத்தில் உயில் எழுதினா எழுதினவங்க ரத்தம் கக்கி செத்துருவாங்கன்னு மூட நம்பிக்கை இருந்துச்சே, அதை வச்சு அப்படி சொல்றியா? ஐயோ, அந்த மூட நம்பிக்கை இன்னுமா இருக்குது? நிஜமா அதை வச்சு அப்படி சொல்லிங்க. உயில் என்பது எழுதியவர் இறந்த பிறகுதான் நடைமுறைக்கு வரும். இதுவே அந்த உயிலுக்கான முதல் நெகட்டிவ். அந்த உயில் சாசனத்தில் யாருக்கு எப்படி என்ன அளவில் சொத்து போகணும் என்கிற அத்தனை விஷயத்தையும் தெளிவாக உயில் எழுதுபவர் எழுதணும். உயில் எழுத போகக்கூடிய நபருக்கு வரப்போகிற சொத்து, பட்டா மாற்றம் செய்யாத சொத்து, பத்திரம் மாற்றப்படாத சொத்து, மனைவி பெயரில் உள்ள சொத்து, இப்படி ஏடாகூடமாக உள்ள சொத்தை உயில் எழுதக்கூடாது. உயில் எழுத போகிறவர் பெயரில் பட்டா பத்திரம் பக்காவாக இருக்கணும். அடுத்து எனக்கும் என் அண்ணனுக்கும் பூர்வீக சொத்து மேலே கேஸ் நடந்துட்டு இருக்கோம். இந்த நிலையில் அந்த கேஸ் முடியாத முன்னரே அந்த சொத்து நாளைக்கு எனக்கு வந்துட்டா இன்னாருக்கு போகும் அப்படின்னு உயில் எழுதக்கூடாது. இன்னும் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். பொதுவாக எந்த சொத்தை பிரித்தா பிரச்சனை வர மாதிரி இருக்குமோ அல்லது பிரிக்காமலேயே பிரச்சனையாக இருக்குதோ அந்த சொத்தை உயில் எழுதிடுவாங்க.
கேள்வி எண் 2. தம்பி, சொத்து என் பேரில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் சொத்துக்களை பிரித்தா என் பொண்ணுக்கும் தான் தரணும் என்கிற நிலை வரும். அதனால் உயிரோடு இருக்கும்போது பிரிச்சுட்டா என் பையனுக்கு மட்டும் தர இயலாது. அதனால் நான் உயிலாக என் பையன் பேரில் மட்டும் எழுதி வச்சுக்கிட்டா நான் இறந்த பிறகு கமுக்கமாக என் மகனுக்கு மட்டும் சொத்து போய்விடும் இல்லையா? அதுக்கு உயில் உதவுதே. உழுகிற மாடு பரதேசம் போனால் அங்கு ஒருவன் கட்டி உழுவான், இங்கு ஒருவன் கட்டி உழுவான். ஒருவர் இறந்துட்டதாலேயே அந்த பிரச்சனை முடியறது இல்லைங்க. சொல்லப்போனால் அதிகம்தான் ஆகும். இப்போ உயில் என்பது ஒருத்தரோட விருப்பம் சார்ந்த ஒரு பதிவே தவிர அது ஒரு டாக்குமெண்ட் கிடையாது. இதை நாம் பல முறை சொல்லியிருக்கோம். அதனால தான் உயிலுக்கு டாக்குமெண்ட் சார்ஜ் கிடையாது. வெறும் பதிவு கட்டணமாக 500 ரூபாய் வசூல் பண்ணுவாங்க. உயிலையே டாக்குமெண்ட் போல பாவிச்சு சொத்து மதிப்பு செக்கு பந்தி எல்லாம் போட்டு எழுதினால் சொத்தின் மதிப்பிலிருந்து 1% வாங்குவாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, அது ஆவணமாகவே பாவிக்காத போது ஒருவரின் விருப்பம் சார்ந்து பார்க்கும்போது அந்த ஆவணத்தையே பொய் என்று சொல்லக்கூடிய நிலையும் இயல்பாக உருவாகும் இல்லையா? உதாரணமாக உங்கள் விஷயத்தையே எடுத்துக்கொள்ளுங்க. பையனுக்கு மட்டும் உயில் மூலமாக தர்றேன்னு சொல்கிறீங்க, பொண்ணுக்கு தரலைன்னு சொல்கிறீங்க. அப்போ இயல்பாக அந்த பொண்ணு என்ன பண்ணும்? நீங்கள் இறந்த பின்னால் அந்த பையன் பேரில் சொத்து போகிறதை பார்த்துட்டு சட்ட போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிடுமா இல்லையா? எங்கள் அப்பாவை ஏமாற்றி அந்த பையன் உயில் எழுத வச்சிருக்கான், எங்கள் அப்பாவே உயில் எழுதலை, வெறும் கையெழுத்து மட்டும் பொய் சொல்லி ஏமாற்றி வாங்கிட்டான், எங்கள் அப்பா கையெழுத்தையே இவன் தான் போட்டு பதிவு பண்ணியிருக்கான், பூர்வீக சொத்துல மகள்களுக்கும் உரிமை உண்டல்லவா, எப்படி அவர் மகனுக்கு மட்டும் தரலாம், அது எப்படி செல்லுபடியாகும் அப்படின்னு எக்கச்சக்க சண்டை நிச்சயம் வரும். அந்த சொத்தை அந்த வழக்கு முடிகிற வரை யாரும் அனுபவிக்க இயலாத சூழல் வரும் இல்லையா? அதனால் உயிரோடு உள்ள போது உங்கள் எண்ணத்தில் என்ன உள்ளதோ அதை செய்வதே சாலச் சிறந்தது. கேள்வி எண் 3. நீ ஏன் நெகட்டிவாக சிந்திக்கிற? என் பொண்ணு கேஸ் போடும் என எப்படி நீ சொல்ற? அப்பா எழுதி வச்ச உயில் மகனுக்கு சொத்து சேருதுன்னு கம்முன்னு போகாதா? என்னையா சொல்ற? கனவுல கண்ட பணத்தை செலவழிக்க முடியாது. கனவுல இட்லி சாப்பிட்டா நிஜத்தில் வயிறு நிரம்பாது சார். நான் நெகட்டிவாக சொல்லலை, உள்ளதை சொல்கிறேன். மகளுக்கு சொத்து தர விருப்பம் இல்லையா? மகளையே கூப்பிடுங்க, விஷயத்தை சொல்லுங்க. உனக்கு கல்யாணத்துக்கு ஆன செலவு அதிகமா, நகை வரதட்சணைன்னா அதிகம் கொடுத்துட்டேமா, அதனால் பையனுக்கு சொத்து போகட்டும் என பேசுங்க. அல்லது அந்த சொத்துக்கு பதிலாக பணமாக ஏதாவது செட்டில் பண்ணுங்க. உங்கள் பொண்ணுக்கிட்டே இருந்து விடுதலை பத்திரம் எழுதி வாங்குங்க. சொத்தை முறையாக பாகப்பிரிவினை பண்ணுங்க. தான செட்டில்மெண்ட் தாங்க. இதுதானே சரி. அதை விடுத்து பிரச்சனையை தள்ளி போடுறேன் என்கிற பெயரில் பிரச்சனையை இழுத்து விடுறது நியாயம் இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் இறந்துட்டா எல்லாம் சரியாகாது. அது வழக்குக்குள் போகவே செய்யும். மகளை, அதாவது உங்கள் பொண்ணை நீங்கள் இல்லாதப்ப சமாதானப்படுத்துவது அவ்வளவு எளிதல்ல. கேள்வி எண் 4. சரிப்பா, இந்த மகன் மகள் கதையை விடு, நான் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு வரேன். இப்போ உசுரோடு இருக்கும்போது பாகப்பிரிவினையோ தான செட்டில்மெண்ட்டோ கிரயமோ எதையாவது செய்யுங்க. ஆனால் உயில் எழுதாதீங்கன்னு சொல்றிய. இப்போ நாமளே நிறைய பேப்பர்களில் படிக்கிறோம். தன் சொத்தை பையன் பேருக்கு மாற்றின உடனே அப்பாக்களை அடித்து துரத்திட்டாங்க, பாகப்பிரிவினை செய்த உடனேயே அப்பாவை கண்டுக்காமல் தெருவில் விட்டுட்டாங்கன்னு நிறைய தகவல் வருது. அப்போ நீ சொல்கிறது எப்படி சரியாகும்? இதுக்கு பதில் சொல்லுப்பா.
மகனுக்கு சொத்தே பிரித்து தரமாட்டேங்கிறாருன்னு அப்பாவை அடிச்சே கொன்ற மகன். இது சேலம் ஆத்தூரில் நடந்தது. தந்தை சொத்தே தரமாட்டேங்கிறாரு, அதாவது பிரிக்கவே மாட்டேன்றாரு என விஷம் அருந்திய மகன். இது திண்டுக்கல்லில் நடந்தது. இதற்கு என்ன சொல்லலாம்? இதெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமா நடக்கக்கூடிய சம்பவங்கள் சார். இதையெல்லாம் தனக்கு பொருத்தி பார்க்கக்கூடாது. பாகப்பிரிவினை செய்யும் போது தனக்கும் இருத்தி வைத்துக் கொண்டுதான் ஒரு தந்தை பாகப்பிரிவினை செய்வார். தான செட்டில்மெண்ட் தரும்போது தனக்கும் சொத்தை தான் வாழ்கிற வரை இருத்தி வைத்துக் கொண்டுதான் தான செட்டில்மெண்ட் தருவார். ஆக தனக்கும் சொத்துக்களை வைத்துக் கொண்டுதான் நிறைய சொத்துக்களை வைத்திருப்பவர்கள் செய்வார்கள். முறையாக மகன், மகள், தான் என சரியாக பங்கு போடுவார்கள். மீதமுள்ள தன்னுடைய சொத்து தனது காலத்துக்கு பிறகு நடைமுறைக்கு வருகிற மாதிரியும் தான செட்டில்மெண்ட் தரலாம். தன் மனைவி இறந்த பிறகு அந்த சொத்து இன்னாருக்கு போக வேண்டும் என்கிற மாதிரியும் தான செட்டில்மெண்ட் தரலாம். குறைவாக நிலம் வைத்திருப்பவர்கள், அதாவது 5 சென்ட் 10 சென்ட் வைத்திருப்பவர்கள் தான் இருக்கும்போது தன்னுடைய மகனுக்கு எழுதி வைத்து விடுவார்கள். அதில் நிபந்தனை போட்டு தான செட்டில்மெண்ட் தருகிறார்கள். மகன் நிபந்தனை மீறும்போது அதை ரத்தும் செய்கிறார்கள். இந்த வசதியெல்லாம் தான செட்டில்மெண்ட் உள்ளது. அத்தோடு சொத்துக்கும் பெற்றோர்களை கவனிக்காத பிள்ளைகளுக்கும் சம்பந்தம் இல்லை. அது வேறு, இது வேறு. சொத்துள்ள அப்பா கிட்ட சொத்தை ஏமாத்தி வாங்கிக்கிட்டு அவங்கள குப்பையில போட்டுட்டான் என்பது சரி. அப்படின்னா சொத்து இல்லாத அப்பாவை குப்பையில் போட்டுடலாமா? தெருவில் நிறுத்திடலாமா? பெற்றோர்களை பாதுகாக்கும் சட்டம் பெற்றோர் மூத்த குடிமக்கள் சட்டம். இதற்கும் சொத்துக்கும் சம்பந்தமில்லை. யாராக இருந்தாலும், சொத்தே இல்லாத பெற்றோராக இருந்தாலும் அவர்களை கவனிப்பது ஒரு பிள்ளையின் கடமை. அதனால் இதையெல்லாம் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். கேள்வி எண் 5. உயில் எழுத வேண்டாம் என சொல்ல சரியான காரணம் நீ இன்னும் என்கிட்ட சொல்லவே இல்லைப்பா. சும்மா என்னை சமாதானப்படுத்துகிற மாதிரியான விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, காரணத்தை அடிக்கலாமா? காரணம் 1, ஒருவர் பதிவு செய்யாமல் உயில் எழுதி வைத்துவிட்டு இறந்திருந்தாலும் அவர் இறந்த பிறகேனும் அவரது வாரிசுகள் அந்த உயிலை பதிவு செய்தே ஆக வேண்டும். இல்லை என்றால் அந்த உயில் செல்லாது. காரணம் 2, பதிவு செய்த உயிலாக இருந்தாலும் உயில் எழுதியவர் இறந்த பிறகு முறையாக வருவாய்த்துறையில் இந்த ஆவணத்தை தந்து பட்டாக்களை உரியவர்கள் மாற்றம் செய்ய வேண்டும். அப்போது யாரேனும் இந்த சொத்துக்கு அந்த உயிலுக்கு ஆட்சேபனை தெரிவித்தால் எதுவும் ஆவணங்களில் மாற்றாமல் வைத்து விடுவார்கள் அதிகாரிகள். ஒரு கிரைய பத்திரம் போல, ஒரு பாகப்பிரிவினை பத்திரம் போல, ஒரு செட்டில்மெண்ட் பத்திரம் போல அதை வைத்து வருவாய்த்துறையினர் பட்டா மாறுதல் செய்வதைப் போல உயிலுக்கு செய்ய மாட்டார்கள். எக்கச்சக்க விசாரணைகள் உண்டு. காரணம் 3, உயில் எழுதியவர் இறந்த பிறகு உயில் சம்பந்தமாக எந்த நபர் வழக்கு தொடர்ந்தாலும் அந்த சொத்தின் மீது வழக்கு முடியும் வரை எந்த பரிவர்த்தனையிலும் செய்ய இயலாது. காரணம் 4, உயில் என்பது எப்போது சந்தேகத்துடன் பார்க்கும் ஒரு ஆவணம்தான். அதனால் கோர்ட்டில் இன்னார் எழுதினார் என்று நிரூபிக்கும் நிகழ்வு நடக்கலாம். இதற்கு புறப்போட் என்பார்கள். இது சென்னை என்றால் கட்டாயம் உண்டு. மற்ற ஊர்களில் பிரச்சனைகள் வரும்போது நீதிமன்ற ஆணையுடன் மெய்ப்பிக்க நிகழ்வு நடக்கும். இதற்கு கட்டணம் நிரந்தர கட்டணமாக ரூபாய் 25,000, அந்த உயிலில் எழுதப்பட்டுள்ள சொத்துக்கு 3%, இது மட்டுமின்றி வழக்கறிஞருக்கான கட்டணம். இதனுடைய பிராசஸ் ஏராளம். காரணம் 5, உயிலில் சாட்சிகள் கையொப்பம் இடாதது, சொத்தின் சர்வே எண்ணை தவறாக எழுதிவிடுவது, சம்பந்தப்பட்ட உயில் எழுதுபவர் கையொப்பம் இடாமல் விட்டுவிடுவது, யாருக்கு எழுதுகிறோமோ அவர்களே சாட்சியாக கையெழுத்து போட்டு விடுவது. இந்த உயிலெல்லாம் செல்லாது. காரணம் 6, உயிலை பதிவு செய்யாமல் விட்டு விடுவது. உயிலை சம்பந்தப்பட்டவர் பதிவு செய்யவில்லை என்றாலும் அன்னார் இறந்த பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் பதிவு செய்தே ஆக வேண்டும். அப்போது இன்னார்தான் எழுதினாரா, இன்னாருக்கு எழுதியது நிஜம்தானா, இதற்கு எதிர்ப்பு உள்ளதா, இது உண்மையான உயில்தானா என எல்லாவற்றையும் விசாரிப்பார்கள். சாதாரணமாக பதிவு செய்து தந்துவிட மாட்டார்கள். உதாரணமாக 3 வாரிசுகளில் ஒரு வாரிசுக்கு மட்டும் உயில் எழுதி வைத்துவிட்டு சம்பந்தப்பட்டவர் இறந்துவிட்டால் மற்ற 2 வாரிசுகளும் எதிர்பார்ட்டியாக வரலாம். அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். காரணம் 7, உயில் என்பது வில்லங்கச் சான்றிதழில் வரவே வராது. அதனால் உயில் பற்றியான எந்த குறிப்புகளும் எங்கும் காண இயலாது. எழுதியவர் யாரிடமாவது சொன்னால்தான் உண்டு. காரணம் 8, உயில் எழுதியவர் இறந்த பிறகு நடைமுறைக்கு வருவதனால் அந்த சொத்தை பற்றியான சந்தேகங்களை இறந்தவரிடம் கேட்க இயலாது. இதுவே பெரிய பின்னடைவுதான். காரணம் 9, உயில் யாருக்கு எழுதி வைத்தோமே அந்த நபர் இறந்து போனாலும் உயில் செல்லாது. உயில் எத்தனை முறை வேண்டுமானாலும் ரத்து செய்யலாம், மறுபடியும் எழுதலாம், யாரையும் இணைக்கலாம், யாரையும் கழிக்கலாம், புதிதாகவும் மறுபடியும் எழுதலாம். இந்த சுதந்திரமே ஒரு பின்னடைவுதான். காரணம் 10, சிலர் தனக்கு வரப்போகும் சொத்தை உயில் எழுதி வைத்து விடுவார்கள். சிலர் தனக்கு பங்கு பிரிக்காத சொத்தை உயில் எழுதி வைத்து விடுவார்கள். சிலர் தனக்கு உரிமைப்படாத சொத்தை உயில் எழுதி வைத்து விடுவார்கள். இதெல்லாமே பயங்கர பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியவைதான். நாம் யோசிக்காமல் போகிற போக்கில் சொன்ன காரணங்கள் தான் 10. ஆனால் எவ்வளவோ பின்விளைவுகளை இதை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இறுதியாக ஒரு விஷயம்தான், அதாவது நான் சொல்ல வருவது இதுதான். ஒரு சொத்தோ எதுவோ நீங்கள் இருக்கும்போது எந்த பிள்ளைகளுக்கும் என்ன செய்ய வேண்டும் என கருதுகிறீர்களோ அந்த பிள்ளைகளுக்கு அதை செய்து விடுங்கள். பிரச்சனை என எது வரும் என கருதுகிறீர்களோ அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளுங்கள். ஒதுங்காதீர்கள், பதுங்காதீர்கள். அந்த பிள்ளையை கூட்டி வந்து என்ன முடியுமோ அதை செய்து விடுங்கள். சட்டப்படி யாருக்கு என்ன உரிமையோ அதை கொடுத்து விடுங்கள். பெண் பிள்ளை ஆண் பிள்ளை என பிரித்து பார்ப்பதை தவிருங்கள். தனக்கென வைத்துக்கொண்டே இதையெல்லாம் செய்யுங்கள். சரி, இந்த காணொலியில் இறுதியாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னவெனில், இது உயிலை பற்றியான செய்தியாக மட்டுமே பாருங்கள். உயிலை பற்றி நெகட்டிவாக சொல்லப்பட்டதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் நீங்களே ஆராய்ந்து முடிவெடுங்கள். உயிலை எழுத ஆசைப்பட்டாலும் சரியாக முறையாக நாளைக்கு வழக்குக்குள் சிக்காமல் இலகுவாக அந்த சொத்து அடுத்த தலைமுறைக்கு போகிற மாதிரி எழுதுங்கள் என்கிற விஷயத்தோடு வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ராஜாத்தி பதிப்பகத்தார். நன்றி, வணக்கம்.